Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல நல்ல ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய புதினா ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரசம் வந்து பிடிக்காதவங்க கூட இந்த புதினா ரசத்தை விரும்பி சாப்பிடுவாங்க. இது சூடான சாதம் கூட போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா நீங்கள் சூப்பு மாதிரி கூட ஒரு கிளாஸில் எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மைண்டுக்கே நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். எல்லாருக்குமே தெரியும் புதினா ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு. அதனால ஸ்கிப் பண்ணாமல் இந்த ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கட்டில் பாதி கட்டளவுக்கு புதினா எடுத்து நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணி சுத்தமாக அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதை வந்து தண்ணி அந்த க்ளீன் பண்ண தண்ணியிலேருந்து சுத்தமாக தண்ணியெலாம் வடிச்சிட்டு அதை வந்து நான் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வேறு எதுவும் சேர்க்காம இதில் மட்டும் ஒரு அரை கிளாஸ்லேருந்து ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஒரு நல்ல நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டேன். இதை நீங்கள் அப்படியேவும் சேர்த்து ரசம் பண்ணலாம். ஆனால் ரசத்து மேலே வந்து குட்டி குட்டியாக அது அரைச்சதெல்லாம் மிதந்துட்டுருக்கும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. சாப்பிடும்போதும் அது ஒரு மாதிரி தெரியும். அதுக்காண்டி நல்லா நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து நல்லா சுத்தமாக அந்த சாரெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அதோட சக்கை மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம எடுத்து வெளில போட்டுடலாம். நீங்கள் நைஸாக அரைச்சிட்டு அப்படியே ரசம் வைக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் வச்சுக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. இப்போ இந்த மாதிரி வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பிளைனாக இருக்குது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி 2 காஞ்ச மிளகா காரத்துக்கு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ குருமிளகு அரை ஸ்பூன் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூடவே பூண்டு சேர்த்துக்க போகிறோம். ஒரு 9லேருந்து ஒரு 10 பூண்டு பற்கள் தோல் எடுத்துகிட்டு தான் நான் சேர்த்துக்கிட்டேன். அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஒரு சின்ன கொத்து ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை இலைகள், அந்த ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும். இது சேர்க்கறதுனால புதினாவோட வாசனை நமக்கு போகாது, நல்லா தான் இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். நம்ம வறுக்கும்போது உங்களுக்கே தெரியும் அந்த ரசத்தோட வாசனை வரும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்துக்கணும், கருகி போயிடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் ரசப்பொடியெல்லாம் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். அந்த மாதிரி இதை பொடிச்சு எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி தான். இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நீங்கள் தான் அரைச்சிக்கலாம். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு 3லேருந்து 4 காஞ்ச மிளகா உங்கள் விருப்பம் போல் போட்டுக்கலாம். இப்போ நான் 3 மிளகா போட்டுட்டேன். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காய பவுட்ரு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா புளித்தண்ணி, அதை வந்து சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி வந்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருந்தேன். அதை சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு லேசாக கொதி வரட்டும்.
இப்போ இந்த மாதிரி கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருந்த புதினா தண்ணியையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ரசப்பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். புளி வந்து நான் கரைச்சதை அதில் காமிக்கலை. அதுக்கு ஒரு பாதி எலுமிச்சம்பழம் சைஸ், அதை எலுமிச்சம்பழத்தில் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் புளி எடுத்து ஒரு கிளாஸில் தண்ணியில் கரைச்சிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ வந்து அந்த ரசப்பொடி மாதிரி நம்ம பொடி நுணுக்கி வச்சுருந்தோம், அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு பார்க்கும்போது மட்டும் இல்லைங்க, வாசனையுமே அது கொதிக்கிறதுக்குலையுமே நல்லா கமகமன்னு வரும். இப்போ 1/4 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் நுரக்கூட்டி வர அளவுக்கு வெயிட் பண்ணலாம். ரசம் வந்து ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. அதே மாதிரி தான் இந்த புதினா ரசமுமே ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. நல்லா நுரக்கூட்டி வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். நமக்கு ரசம் அப்படின்னாலே கொத்தமல்லி கருவேப்பிலை இல்லாமல் வைக்க மாட்டோம். இந்த மாதிரி நல்லா நுரக்கூட்டி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். லேசாக கருவேப்பிலை சேர்க்கறதுனால நமக்கு புதினா ரசம் வந்து ஃப்ளேவர் மாறாது, நல்லா தான் இருக்குது. அதனால கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே லைட்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சுவையான, ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப கமகமன்னு வாசனை இருக்கக்கூடிய புதினா ரசம் எப்படி பண்ணுறதுன்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குது. நெக்ஸ்ட் ரெசிபியில்.